Hello everyone, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ நம்ம இந்த எபிசோடில் இதான் வந்து நம்ம ப்ரீவியஸ் கொஷின் டிஸ்கஷனுடைய கடைசி எபிசோட். ஸோ நம்ம லாஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் எபிசோட்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர்பி குரூப் டியோடைய ப்ரீவியஸ் இயர் கொஷினில் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்டாட்டிக் ஜிகே மற்றும் ஜென்ரல் சயின்ஸோட டாபிக் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னொரு எபிசோடில் வந்து உங்களுக்கு வேறு ஃபேக்கல்ட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூட்கான இது வந்து டீச் பண்ணுவாங்க. ஸோ இதில் நம்ம வந்து குரூப் டியோடைய ஜென்ரல் ஸ்டடீஸ் மற்றும் ஜென்ரல் சயின்ஸோடைய கொஷின் வந்து பார்க்கலாம். ஸோ இதோட நமக்கு இது முடிஞ்சிடும். ஸோ அடுத்து நம்ம வந்து வேறு கண்டென்ட் சம்மந்தமான டாபிக் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஆர்ஆர்பி குரூப் டியோட நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சி வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் பத்தாவது முடிச்சிருக்கீங்க, அதே மாதிரி பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தாறு வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள். ஸோ யார் யாரெல்லாம் அந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இதில் ரயில்வேல சில முக்கியமான வேலைகள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கான ஃபஸ்ட்டு கொஷின் வந்து போயிடலாம். இது வந்து ஒரு சயின்ஸ்க்கான கொஷின் தான். In the modern periodic table which group has completely filled valency shell and chemically inactive element அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஓகேவா? இது இந்த பீரியாடிக் டேபிள் சம்மந்தமாக சயின்ஸில் எக்கச்சக்கமான கேள்வி வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் பீரியாடிக் டேபிள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கொஷின் வந்து பாருங்கள். இந்த modern periodic table which group has completely filled valency shell and chemically inactive elements அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டீன். ஸோ இந்த எயிட்டீனில் தான் வந்து நம்ம அந்த நோபல் கேஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, இதான் வந்து எயிட்டீனில் இருக்கும். இந்த நோபல் கேஸ் வந்து மித்த எந்த கேஸ் கூடயும் நமக்கு வந்து ரியாக்ட் பண்ணாது. ஸோ அதுக்கான இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி எயிட்டீன் தான் இதுக்கான சரியான விடை. Next question, the tooth decay starts when the P H of the mouth is. So வாயில் உள்ள பிஹெச், வாயின் பிஹெச் அளவு எப்போது பல் அழுகல் ஆரம்பமாகும் கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளோட பிஹெச் வந்து எந்த லெவலில் இருந்துச்சு அப்படின்னா பல் வந்து அழுகிறதுக்கு ஆரம்பிக்கும், டூத் டிகே வந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஸோ பிஹெச் அப்படிங்கிறது என்ன? பிஹெச் வந்து செவன் அப்படின்றது நியூட்ரல். கூட கூட வந்து பிஹெச் வேல்யூவோடு வந்து அதிகமாக அதிகமாக அது வந்து பேஸாக மாறிடும். அதே இது பிஹெச் வேல்யூ ரொம்ப கம்மியாச்சு அப்படின்னா அது வந்து அசிடிக்காக மாறிடும். நம்மளுடைய வாயிலேயே வந்து ஆசிட் சுரக்கும். எப்படி அப்படின்னா நம்மளுடைய வாயில் இந்த பாக்டீரியாஸ் இருக்குல்ல, நம்ம நம்ம நம்மளோட சாப்பிட்ற சாப்பிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய பல்லில் ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய அந்த உணவுகளை வந்து பாக்டீரியா வந்து இது பண்ணி அதை வந்து ஆசிடாக மாற்றும். அந்த மாதிரி மாற்றும் போது நம்ம வாயில் உள்ள ஆசிடோடைய அமௌண்ட் வந்து ஓகேவா, ஸோ ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே போயிருச்சு அப்படின்னா அது நமக்கு வாயில் வந்து என்ன ஆக ஆரம்பிச்சிடும், டூத் டிகேக்கு வந்து அது வந்து வழிவகுக்கும். அடுத்து what is the name of I S R O's first sun mission launch in twenty nineteen? இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐஎஸ்ஆர்ஓவின் முதல் சூரிய மிஷனின் பெயர் என்ன?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி அப்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நம்மளோட ஐஎஸ்ஆர்ஓ என்ன பிளான் வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் டூ தௌசண்ட் நைன்டீனில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சூரியனுக்கான ஒரு மிஷன் வந்து லான்ச் பண்ணோம், சூரியனுக்கான ஒரு மிஷன் லான்ச் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து டார்கெட் வந்து வச்சுருந்தாங்க எப்போது இரண்டாயிரத்தி பத்தொம்போதில். ஆனால் அது ஃபைனலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம் தான் அந்த மிஷன் வந்து லான்ச் பண்ணாங்க. அந்த மிஷனோட பேர் என்ன அப்படிங்கிறதா வந்து கேள்வி. Surya L one, Ravi L one, Suraj L one, Aditya L one அப்படிங்கிறதான் இதுக்கு இந்த இதுக்கான ஆப்ஷனு. ஸோ இந்த மிஷன் வந்து ஒரிஜினலாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்ததுனால இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த மிஷன் வந்து லான்ச் பண்ணுறதா வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் சில டெக்னிக்கல் இஷ்யூனால என்ன பண்ணாங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இந்த மிஷன் வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ இதோடைய பெயர் என்ன அப்படின்னா இதோடைய பெயர் வந்து ஆதித்யா எல் ஒன். என்னது? ஆதித்யா எல் ஒன் அப்படிங்கிறதான் வந்து இந்த மிஷனுடைய பேர். ஸோ சூர்யா எல் ஒன் கிடையாது, ரவி எல் ஒன் கிடையாது, சுரஜ் எல் ஒன் கிடையாது. இதோடைய பேர் என்ன? Aditya L one. Aditya L one அப்படிங்கிறது தான் இந்த மிஷனுடைய பேர். இது வந்து எதுக்காக இந்தியா வந்து நம்ம சூரியனுக்கு அனுப்புன முதல் விண்கலம் வந்து ஆதித்யா எல் ஒன். இந்த எல் ஒன் அப்படிங்கிறதுனா லெக்ராஞ்சியன் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. லெக்ராஞ்சியன் பாயிண்ட் இந்த புள்ளியில், இந்த லெக்ராஞ்சியன் புள்ளி இருக்கு இல்லையா, இந்த புள்ளியில் நம்ம ஒரு ஆப்ஜெக்ட் நிறுத்தும் போது பூமியோடைய புவியீர்ப்பு சக்தியும் பூமியோடைய புவியீர்ப்பு சக்தியும் சூரியனோட புவியீர்ப்பு சக்தியும் ஈக்குவலாக இருக்கும். அதனால் அந்த ஆப்ஜெக்ட் வந்து அங்கிட்டும் போகாது இங்கிட்டும் போகாது, எங்கேயுமே போகாமல் கரெக்டாக வந்து இருக்கும். அதனால தான் என்ன பண்ணணும், நம்ம வந்து இந்த எல் ஒன் அப்படிங்கிற லெக்ராஞ்சியன் பாயிண்டில் இதை கொண்டு போய் வந்து வைக்கிறோம். அடுத்து which period in the modern periodic tables contains thirty two element. So modern periodic டேபிளில் எந்த இதில் வந்து முப்பத்தி ரெண்டு எலமெண்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. Period six, period three, period four, period five. So இதில் எதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த இதில் முப்பத்தி ரெண்டு எலமெண்ட்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீரியட் சிக்ஸ். பீரியட் சிக்ஸில் நமக்கு எத்தனை இருக்கும்? முப்பத்தி ரெண்டு எலமெண்ட் வந்து பீரியட் சிக்ஸில் நமக்கு வந்து இருக்கும். ஸோ கைஸ், சயின்ஸில் வந்து எக்கச்சக்கமான கேள்விகள் ஒரே எக்ஸாமில் ஒரே செட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ரெண்டு மூணு கூட பீரியாடிக் டேபிள்லேருந்து கேள்விகள் வருது. அதனால் பீரியாடிக் டேபிள் சம்மந்தமாக ஒவ்வொரு மைன்யூட் இன்ஃபர்மேஷனையும் வந்து படிச்சுக்கோங்க. ஒரு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வர உள்ள எல்லா விஷயங்களையும் அப்படியே வந்து படிச்சுங்க. ஏன்னா சயின்ஸில் கண்டிப்பாக ரெண்டு கேள்விகள் என்ன பண்ணுறாங்க, பீரியாடிக் டேபிள்ஸில் வந்து நமக்கு வந்து கேட்குறாங்க. ஓகேவா? நம்ம அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணுறதே முக்கியமாக எதுக்காக அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அதே பேட்டர்ன் தான் அடுத்த வருஷமும் ஆல்மோஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, வரக்கூடிய வருஷத்துக்கும் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து which object possess potential energy. So எந்த பொருளுக்கு நிலைத்த சக்தி உள்ளது, எந்த பொருளுக்கு வந்து பொட்டன்ஷியல் எனர்ஜி நிலைத்த சக்தி உள்ளது அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ பாருங்கள், ரைஸ்டு ஹேமர், அடுத்து ஃப்ளோவிங் ப்ளோயிங் விண்டு, அடுத்து ரோலிங் ஸ்டோனு, அடுத்து மூவிங் புல்லட். ஸோ இதில் எதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொட்டன்ஷியல் எனர்ஜி, எந்த ஆப்ஜெக்ட் வந்து பொட்டன்ஷியல் எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஸோ பொட்டன்ஷியல் எனர்ஜி அப்படிங்கிறது என்னென்னா அந்த ஆப்ஜெக்ட் மேலே நம்ம எந்த ஃபோர்ஸுமே இது பண்ணாமல் அந்த ஆப்ஜெக்ட் எந்த பொசிஷனில் இருக்கோ அந்த பொசிஷனால் அந்த ஆப்ஜெக்ட்டுக்கு சில எனர்ஜி வந்து கிடைக்கும். நம்ம எக்ஸ்டர்னலாக எந்த எனர்ஜியுமே அப்ளை பண்ணியிருக்க மாட்டோம். அந்த ஆப்ஜெக்ட் வந்து ஒரு பர்டிகுலர் பொசிஷனில் இருக்கும், அந்த பொசிஷனால் அந்த ஆப்ஜெக்ட்டுக்கு எனர்ஜி வந்து கிடைக்கும். ஓகேவா? இதை தான் வந்து நம்ம பொட்டன்ஷியல் எனர்ஜி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், நல்ல எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா நம்ம இப்போ சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்போம். சைக்கிள் ஓட்டும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஒரு மேடான பகுதிக்கு வந்து போயிட்டு சைக்கிளை கீழே இறக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பெடலே பண்ண தேவையில்லை. ஏன்னா அவங்க சைக்கிள் வந்து அதுவும் ஆட்டோமேட்டிக்காக வந்து இதாகும் இல்லையா? ஆனால் நம்ம நார்மலாக நார்மலாக வந்து பிளெயினான பகுதியிலையோ இல்லை ஒரு மேட்டில் ஏற்றணும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய ஃபோர்ஸ் வந்து போட்டால் தான் சைக்கிள் வந்து முன்னாடி போகும். ஆனால் நம்ம ஒரு நல்ல ஒரு ஒரு ஹையான மேட்டில் இருந்து இருந்துட்டு சைக்கிளை எதுவுமே பண்ணாமல் நம்ம நேரம் மட்டும் பிடிச்சிட்டு இருந்தோம்னா போதும், சைக்கிளை வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து வரும் இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தான் பொட்டன்ஷியல் எனர்ஜி அப்படிங்கிறது. நம்ம அந்த அந்த ஆப்ஜெக்ட் வந்து ஹைட்டில் வச்சிட்டோம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி ஒரு பால் வந்து நம்ம கீழே வச்சோம் அப்படின்னா அந்த பால் வந்து நம்ம கிக் பண்ணணும். அதே இது ஒரு மேட்டில் ஒரு ஒரு ஸ்லோப்பில் ஒரு பால் வச்சோம்னா அந்த பால் ஆட்டோமேட்டிக்காக உருண்டு வரும்ல. இந்த மாதிரி விஷயத்துக்கு பேர் தான் வந்து பொட்டன்ஷியல் எனர்ஜி அப்படிங்கிறது. அந்த அந்த ஆப்ஜெக்ட் அந்த ஆப்ஜெக்ட் வந்து இப்போ ஒரு ஒரு பொசிஷனில் இருக்குது. அந்த பொசிஷனால் அந்த ஆப்ஜெக்ட்டில் ஒரு எனர்ஜி வந்து ஜென்ரேட் ஆகி அது வந்து வந்துட்டு இருக்குது. அதுக்கு பேர் தான் பொட்டன்ஷியல் எனர்ஜி அப்படிங்கிறது. அதே மாதிரி கைனட்டிக் எனர்ஜி அப்படின்னா அந்த ஆப்ஜெக்ட் நம்ம வந்து ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுவோம். அந்த ஃபோர்ஸ்னால ஒரு எனர்ஜி ஜென்ரேட் பண்ணுறது வந்து கைனட்டிக் எனர்ஜி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அப்போது இந்த கேள்விக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா option A, so rising hammer. So rising hammer அப்படிங்கிறதான் வந்து இதுக்கான சரியான விடை, ஓகேவா? அடுத்து Toda tribe is is originally from which region? So Toda அப்படிங்கிற ஒரு பழங்குடியின மக்கள் இருக்காங்க. இவங்க எந்த இடத்துல இருக்காங்க? Kumaon hill, Nilgiri hill, Khasi, Garhwal. So அந்த தோடா அப்படிங்கிற ஒரு பழங்குடியின மக்கள் இருக்காங்க இந்தியாவில், ரொம்ப முக்கியமான பழங்குடியின மக்கள். இவங்க எந்த ரீஜனில் வாழ்கிறாங்க அப்படின்னா நீலகிரியில். ஸோ நம்மளுடைய ஊட்டிக்கு பக்கத்தில் நீலகிரி இருக்கு இல்லையா, இங்கே வாழக்கூடிய ஒரு முக்கியமான பழங்குடியின மக்கள் தான் என்னென்னா தோடா அப்படிங்கிற பழங்குடியின மக்கள். ஸோ இந்தியா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பழங்குடியின மக்கள், ஒரு ஆறு ஏழு முக்கியமான பழங்குடியின மக்கள் இருக்காங்க. இவங்களில் மேக்ஸிமம் எங்கே தான் வாழ்கிறாங்க அப்படின்னா நீலகிரியில தான். தோடா, படுகா அந்த மாதிரி நிறையா பழங்குடியின மக்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாமே வந்து எங்கே இவங்க எல்லாமே வந்து நீலகிரியில தான் வந்து வாழ்கிறாங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்தியாவுடைய முக்கியமான ட்ரைபல் பீப்புள், இந்தியாவுடைய முக்கியமான பழங்குடியின குழுக்கள் யார் யார், அவங்க எந்த இடத்துல வந்து வசிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய முக்கியமான பழக்கவழக்கங்கள் என்ன, அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, அவங்களுடைய யூனிக் ஃபியூச்சர் என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஏன்னா தமிழ்நாட்டிலே வந்து இன்னும் எக்கச்சக்கமான நபர்கள் பழங்குடியின மக்கள் வந்து இருக்காங்க, ஓகே. குறும்பா அப்படிங்கிற ஒரு ட்ரைபல் பீப்புள் இருக்காங்க. அடுத்து பனியன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ட்ரைபல் பீப்புள் வந்து இருக்காங்க. அதனால் அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் உள்ள ட்ரைபல் பீப்புளும் சரி, அதே மாதிரி இந்தியா முழுக்க உள்ள முக்கியமான ட்ரைபல் பீப்புள், அந்தமான் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஓஞ்சல்ஸ், ஜாரவா அப்படிங்கிற மாதிரி ட்ரைபல் பீப்புளாக இருக்காங்க இல்லையா, அவங்க எங்கெங்கே இருக்காங்க அப்படிங்கிறது முதல்ல, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபியூச்சர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ அப்போது தோடா ட்ரைப் அப்படிங்கிறவங்க எங்கே வசிக்கிறாங்க, நீலகிரியில் இருக்காங்க. ஸோ அடுத்து name the author of the book One Indian Girl. So One Indian Girl அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய ஆத்தர் யார், எழுத்தாளர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. Option A Chetan Bhagat, option B Ashwini Sanghi, option C Brad Stones, option D Mark Tully. So இதில் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா One Indian Girl. So One Indian Girl அப்படிங்கிற இந்த புத்தகத்தோடைய ஆத்தர் யார், ஒன் இண்டியன் கேர்ளுடைய புத்தகத்துடைய ஆத்தர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான புத்தகம். இந்த புத்தகம் பற்றி இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ்லேயும் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த ஒன் இண்டியன் கேர்ள் அப்படிங்கிற இந்த புக்கு பற்றி கேட்டிருந்தாங்க. இதோட ஆத்தர் யார் அப்படின்னா சேத்தன் பகத். ஸோ ஓகேங்களா. ஸோ சேத்தன் பகத் அப்படிங்கிறவர் தான் ஒன் இண்டியன் கேர்ள் அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய ஆத்தர். இவரை பொறுத்தவரை இவர் எக்கச்சக்கமான புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காரு. Three mistakes of my life, அதுக்கப்புறம் ஃபைவ் பாயிண்ட் சம் ஒன்று, ரெவல்யூஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இந்த மாதிரி எக்கச்சக்கமான இது வந்து எழுதியிருக்காரு. ஸோ அதில் ஒரு முக்கியமான புக்கு தானே ஒன் இந்தியன்கள் அப்படிங்கிற இந்த புத்தகம். ஓகே, அடுத்து the recipients of Whitley award also called as the Green Oscar award. Green Oscar விருது என அழைக்கப்படும் விட்லி விருது பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த விட்லி விருது இல்லை கிரீன் ஆஸ்கர் விருது அப்படிங்கிற இந்த விருது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து என்விரான்மெண்டல் கன்சர்வேஷன், இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுல யார் வந்து முக்கியமான வேலையை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடியது, அவங்கள அங்கீகரிக்கிற வகையில் கொடுக்கக்கூடிய அவார்டு தான் என்ன அப்படின்னா இந்த விட்லி அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு. ஸோ இப்போ இந்த அவார்டு வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் கேள்வி. ஆப்ஷன் ஏ வந்து பூபதி, அப்புறம் பவுல் சர்க்கார், ஆப்ஷன் பி வந்து P Sanjeevani and Arunima Agarwal, option C வந்து சஞ்சய் குபி அண்டு பூர்ணிமா புர்மன், ஆப்ஷன் டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் ராவ் நரேஷ் மேத்தா. ஸோ இதில் யார் வந்து இதில் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விட்லி அவார்டு, விட்லி அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்ஷன் சி, ஸோ சஞ்சய் குபி, அதுக்கப்புறம் பூர்ணிமா புர்மான் அப்படிங்கிற இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன பண்ணுறாங்க இந்த விட்லி அவார்டு, இந்த விட்லே அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா, எதுக்காக? ஸோ இவங்க அந்த விட்லி அவார்டு அப்படிங்கிற அவார்டு வந்து கொடுத்ததுக்கான முக்கியமான காரணம் வந்து இவங்க என்விரான்மெண்ட்டாக ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நிறைய வேலைகளை வந்து பண்ணியிருக்காங்க, அதுக்காக இவங்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து the term Swarna Jayanti Shahari Rozgar Yojana is related to which sector? Swarna Jayanti Shahari Rozgar Yojana அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து எந்த துறையை சார்ந்தது அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ நம்மளோட மத்திய அரசாங்கத்துடைய முக்கியமான ஒரு திட்டம் தான் என்னென்னா ஸ்வர்ண ஜெயந்தி ஷர்ஹாரி ரோஸ்கர் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இது வந்து rural employment, urban employment, agriculture, health. So இந்த திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூரல் எம்ப்ளாய்மெண்ட், கிராமப்புற வேலைவாய்ப்பில் ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உள்ள திட்டம் தான் என்னென்னா ஸ்வர் ஸ்வர்ண ஜெயந்தி ஷஹாஸ்கரி ரோஸ்கர் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டம். அடுத்து which of the following river is a tributary of Ganga? So கங்காவுடைய tributary எது? ஸோ கங்காவுடைய துணையாறு எது அப்படிங்கிறதா வந்து கேள்வி. இதுக்கு நீங்கள் சிம்பிளாக உங்களுக்கு ரொம்பலாம் சிந்திக்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கு எது எதெல்லாம் வந்து நார்த் இந்தியா, அதாவது எது எதெல்லாம் வந்து ஹிமாலயன் ரிவர், எது எதெல்லாம் பெனின்சுலர் ரிவர் அப்படிங்கிற அந்த பேசிக்கான விஷயம் தெரிஞ்சாலே ஈஸியாக நீங்கள் இதுக்கான ஆன்சர் வந்து போட்டுடலாம். ஸோ இதில் கோதாவரியாக இருக்கட்டும், கிருஷ்ணாவாக இருக்கட்டும், மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, மகாநதி இது எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா சவுத் இந்தியாவில் இருக்குது. அதனால இதை நம்ம பெனின்சுலார் ரிவர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறோம். ஆனால் கங்கா அப்படிங்கிறது நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரிவர். ஸோ கங்கா அப்படிங்கிறது நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரிவரு. ஸோ அதனால் இந்த மூன்றுமே கோதாவரி, கிருஷ்ணா, யமு மகாநதி இது மூன்றுமே வந்து கங்காவுடைய துணையாறாக இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஸோ கங்காவுடைய துணையாறு எது அப்படின்னா யமுனா. ஸோ யமுனா தான் வந்து கங்காவுடைய துணை ஆறு. ஸோ அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது இது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன முக்கியமான ஆறுகள் இருக்குது, கோதாவரி, கிருஷ்ணா, மகாநதி, அதே மாதிரி பிரம்மபுத்திரா, அந்த மாதிரி முக்கியமான ஆறுகளுடைய துணையாறுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து who discovered the neutron? So neutron அப்படிங்கிற இதை வந்து யார் கண்டுபிடிச்சா? ஸோ நியூட்ரானை கண்டுபிடித்தவர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. So Niels Bohr, J J Thomson, அடுத்து வந்து ஜேம்ஸ் சாத்விக், அப்புறம் எர்னஸ்ட் ரூத்ஃபோர்ட். ஸோ இதில் யார் வந்து நியூட்ரான்ஸ், புரோட்டான் நியூட்ரான்லாம் நம்ம ஃபிசிக்ஸில் படிச்சிருப்போம் இல்லையா, இதில் யார் நியூட்ரானை கண்டுபிடிச்சது அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஆப்ஷன் மறுபடியும் பாருங்கள். ஏ வந்து நீல்ஸ் போர், அடுத்த ஆப்ஷன் பி வந்து J J Thomson, option C வந்து James Chadwick, option D Ernest Rutherford. So இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஜேம்ஸ் சாட்விக் அப்படிங்கிற இவர் தான் என்ன பண்ணுறாரு, நியூட்ரான்ஸை நியூட்ரான்ஸை கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கு அடுத்த கேள்வி, Indus Valley civilization is known as. So Sindhu சமவெளி நாகரிகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படிங்கிறது சிந்து சமவெளி நாகரிகம், இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஆப்ஷன் ஏ வேதிக் சிவிலைசேஷன், வேத நாகரிகம். ஆப்ஷன் பி ஹரப்பன் சிவிலைசேஷன், ஹரப்ப நாகரிகம். Option C Mauryan civilization, Maurya நாகரிகம். Option D Gupta civilization, Gupta நாகரிகம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் ஐவிசி அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் எந்த பேரை சொல்லி அழைக்கிறாங்க அப்படிங்கிறதா கேள்வி. இது வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் உருவான முதல் நாகரிகம், இந்தியாவில் உருவான முதல் நாகரிகம் தான் வந்து இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்னா இதுக்கு இன்னொரு பேர் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த சிவிலைசேஷன் வந்து இந்த நாகரிகம் வந்து எங்கே உருவாகுது அப்படின்னா சிந்து, ஸோ இன் இண்டஸ் இண்டஸ் நதி இருக்கு இல்லையா, இண்டஸ் நதியில தான் வந்து இந்த நாகரிகம் வந்து உ- உருவாகுது. ஸோ அதனால தான் இதுக்கு பேர் வந்து இண்டஸ் சிந்து சமவெளி அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இதோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஹரப்பன் சிவிலைசேஷன். இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தோட இன்னொரு பேர் என்ன ஹரப்பன் சிவிலைசேஷன் அப்படிங்கிறது. ஏன் வந்து இதுக்கு ஹரப்பன் சிவிலைசேஷன் பேர் வைக்கிறாங்க அப்படின்னா இது வந்து இந்த சிவிலைசேஷன் வந்து ஹரப்பா அப்படிங்கிற ஒரு முக்கியமான நகரம். இதில் முதல் முதல்ல இந்த இந்த சிவிலைசேஷனில் கண்டுபிடிக்கப்பட்ட நகரத்தோட பேர் வந்து ஹரப்பா. ஓகேவா? ஸோ அதனால் இதோட பேர் என்ன வைக்கிறாங்க, ஹரப்பன் சிவிலைசேஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து வைக்கிறாங்க. ஸோ ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தலைப்பு வந்து இந்த Indus Valley civilization. So ancient ஹிஸ்ட்ரியில் ரொம்ப முக்கியமான தலைப்பு என்ன அப்படின்னா இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படிங்கிற இந்த தலைப்பு. ஸோ அதனால் இதை வந்து நல்லா தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. இதில் முக்கியமான இடங்கள் என்னென்ன, அதே மாதிரி இந்த மக்களுடைய வள பழக்க வழக்கங்கள், வாழ்க்கையுடைய பண்பாடுகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. சிந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து எங்கே, இது வந்து ஹரப்பா சிவிலைசேஷன் இதோட பேர். ஓகேவா? இது வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த ஏரியாலாம் சேர்ந்து தான் என்ன அப்படின்னா சிந்து சிந்து சமவெளி நாகரிகம். இதில் இப்போ அந்த ஹரப்பா அப்படிங்கிற இடம் வந்து இந்தியாவில் கிடையாது, இது வந்து எங்கே போயிடுச்சு, இது வந்து பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு. ஓகேவா? அடுத்து what is the chemical formula of baking soda? So baking soda இருக்கு இல்லையா, அந்த பேக்கிங் சோடாவோட கெமிக்கல் ஃபார்முலா என்ன அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஸோ இதோட கெமிக்கல் ஃபார்முலா வந்து என்ஏஹெச்சிஓ த்ரீ அப்படிங்கிறதா வந்து கெ பேக்கிங் சோடாவோடைய கெமிக்கல் ஃபார்முலா. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், எக்கச்சக்கமான கொஷின்ஸ் வந்து கெமிக்கல் ஃபார்முலாவிலேருந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் முக்கியமான விஷயத்துக்கு எல்லாமே வந்து கெமிக்கல் ஃபார்முலா என்னென்ன அப்படிங்கிறத மக்கப் வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லேயும் வந்து கெமிக்கல் ஃபார்முலாவிலேருந்து அதிகமான கேள்விகள் கேட்குறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஹிஸ்ட்ரியில் ரொம்பவே ஒரு முக்கியமான தீம் என்ன அப்படின்னா பேட்டில். ஸோ முக்கியமான போர்கள் இருக்கு இல்லையா, இந்த போர்களை பற்றின கேள்விகள் எக்கச்சக்கமான கேள்வி வந்து கேட்குறாங்க. அதில் first battle of Panipat was fought in. So முதல் பானிபட் போர், முதல் பானிபட் போர் வந்து எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
இதுக்கான ஆப்ஷனை பாருங்கள். ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு seventeen fifty four, option B fifteen twenty six, option C seventeen nought seven, option D eighteen fifty seven. இதில் முதலாம் பானிபட் போர், ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் பானிபட் வந்து எந்த ஆண்டு நடைபெற்றது? இதில் ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி பேட்டிலேருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா முதல்ல என்ன கேட்பாங்கன்னா, அந்த போர் எந்த இடத்துல, அந்த பர்டிகுலர் போர் வந்து எந்த இடத்துல நடந்தது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த போர் யார் யாருக்கும் இடையில, எந்த மன்னர்களுக்கு இடையில அந்த போர் வந்து நடந்தது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அடுத்து மூன்றாவதாக அந்த போர் வந்து எந்த ஆண்டு, எந்த ஆண்டு வந்து அந்த போர் நடந்தது அப்படிங்கிறது. அடுத்து நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு போர்களுக்கும் முடிவில் ஒரு உடன்படிக்கை போட்டு அந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த உடன்படிக்கையோட பேர் என்ன அப்படிங்கிற இந்த நாலு விஷயத்துலேருந்து அதிகமான கேள்விகள் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது போர்கள் அப்படின்னாலே இந்த நாலு விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அப்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முதலாம் பானிபட் போர் வந்து எப்போ நடக்குது அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. எப்போ? ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற இந்த ஆண்டில் தான் முதலாம் பானிபட் போர் வந்து நடக்குது. இந்த முதலாம் பானிபட் போரில் தான் வந்து பாபர் இந்தியாவுக்குள்ளே வர்றாரு. ஸோ பாபர் இந்தியாவுக்குள்ளே வந்து இப்ராஹிம் லோடியை வந்து தோற்கடிச்சு இந்தியாவில் முகலாய சாம்ராஜ்யத்தை, ஸோ முகலாய சாம்ராஜ்யம் வந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கு வித்திட்ட ஒரு போர் என்ன அப்படின்னா இந்த முதலாம் பானிபட் போர். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் பானிபட் அப்படிங்கிறது. அடுத்து which planet is known as the red planet? So சிவப்பு கிரகம் என்று அழைக்கப்படும் கிரகம் எது? ஸோ ஒரு பிளானட், ஒரு பர்டிகுலர் பிளானட்டை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ரெட் பிளானட் அப்படின்னா சிவப்பு கிரகம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அது என்ன பிளானட் அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. Venus, Mars, Jupiter, Saturn. So Venus, Mars, Jupiter, Saturn, இதில் எதை வந்து நம்ம ரெட் பிளானட் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ இதுக்கு கண்டிப்பாக வந்து சாட்டன் மற்றும் ஜூபிட்டர் வந்து ஆன்சர் கிடையாது. ஏன்னா சாட்டர் சாட்டன் அண்ட் ஜூபிட்டர் அப்படிங்கிற இந்த ரெண்டு பிளானட்டுமே வந்து கேசியஸ் பிளானட். இது வந்து ராக்கி பிளானட் கிடையாது, வந்து கேசியஸ் பிளானட் அப்படிங்கிறதுனால ஜூபிட்டரும் சாட்டனும் வந்து கிடையாது. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீ வீனஸ் அப்படிங்கிறதா வந்து சார் மார்ஸ் அப்படிங்கிறது தான் இதுக்கான சரியான விடை. ஏன்னா அதில் வந்து இந்த அயன் ஆக்சைடு வந்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு பார்க்குறதுக்கு அது வந்து ரெட்டிஷாக தெரியும். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, who wrote Ramacharita Manas? So Ramacharitamana என்ற நூலை எழுதியவர் யார்? இந்த மாதிரி நமக்கு வந்து ஏன்ஷியன்ட் இந்தியா, மிடிவல் இந்தியாவில் நிறையா புத்தகங்கள் வந்து இருக்கும். இந்த புத்தகங்கள் சம்மந்தமாகவும் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ ராம சரிதமானா அப்படிங்கிறது ஒரு பக்தி பக்தி இலக்கியம், ராமரை பற்றின ஒரு பக்தி இலக்கியம். இதை யார் வந்து எழுதியிருக்கா? Option A Valmiki, option B Tulsidas, option C Kalidasan, option D Surdas. So இதில் ராம சரிதமானாஸ், இதில் ராம சரிதமானாஸ் அப்படிங்கிற இதை வந்து யார் எழுதியிருக்கா? வால்மீகி, துளசிதாஸ், காளிதாஸ், சுர்தாஸ். இதில் யார் எழுதியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமச்சரிதமானாவை எழுதுனது துளசிதாஸ். ஓகேங்களா? இது வந்து ராமாயணத்தோட ஒரு வெர்ஷன். இப்போ தமிழில் நம்ம வந்து கம்பராமாயணம்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு வருஷம் தான் என்னன்னா ராமச்சரிதமானாஸ் அப்படிங்கிறது.
இந்த ராமாயணத்தை முதல் முதல்ல எழுதுனது யாருன்னா வால்மீகி. ஸோ வால்மீகி தான் வந்து ராமாயணத்தை எழுதுறாரு. இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ரீஜனுக்கும் இந்த ராமாயணத்தோடைய எக்கச்சக்கமான வெர்ஷன்ஸ் வந்து இந்தியா முழுக்க இருக்குது. அதில் ஒன்று தான் என்னன்னா கம்பர் எழுதுனா கம்ப ராமாயணம். இதே மாதிரி துளசிதாஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ராம சரித்தமானாஸ் அப்படிங்கிற ஒரு காவியம் வந்து எழுதுறாரு. இது வந்து ராமாயணத்தோடைய இன்னொரு ஒரு ஃபார்மேட் தான். ஓகேவா? அடுத்து which blood group is known as the universal donor? எந்த இரத்த வகை பொதுவான கொடையாளர் என்று அழைக்கப்படுகிறது? யூனிவர்சல் டோனார்னா என்ன அப்படின்னா இந்த பிளட்டை வந்து நம்ம எல்லா பிளட் குரூப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளட்டை வந்து நம்ம யாருக்கு வேணாலும் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கு பேர் தான் யூனிவர்சல் டோனார் அப்படிங்கிறது. ஸோ எந்த பிளட் குரூப்பை யூனிவர்சல் டோனார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. A positive, A B positive, O negative, B negative. இதில் யாரை வந்து யூனிவர்சல் டோனார், யூனிவர்சல் டோனார்னு சொல்லிட்டு யாரை இது பண்ணுறாங்க அப்படின்னா ஓ ஓ நெகட்டிவை தான் வந்து என்ன சொல்கிறாங்க, யூனிவர்சல் டோனார்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யூனிவர்சல் அக்செப்டார் அப்படிங்கிறது யாருன்னா A B positive. So universal acceptor அப்படிங்கிறது ஏபி பாசிட்டிவ். ஏன்னா ஏபி பாசிட்டிவ் பிளட் குரூப் உள்ளவங்க எந்த பிளட் குரூப்பை வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகேவா? So A B plus A B positive உள்ளவங்க என்ன பண்ணிக்கலாம், எந்த பிளட் குரூப்பை வேணாலும் அவங்களுக்கு வாங்கிக்கலாம். அவங்களுக்கு எல்லா பிளட் குரூப்புமே வந்து செட் ஆகும். அதே மாதிரி ஓ ஓ உங்களுக்கு ஓ பிளட் குரூப் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், யாருக்கு வேணாலும் வந்து பிளட் கொடுக்கலாம். அது வந்து ஏவாக இருக்கட்டும், பியாக இருக்கட்டும். ஸோ மித்த பிளட் குரூப் எல்லாமே என்ன பண்ணணும், நீங்கள் வந்து அந்த பிளட் குரூப் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து வாங்குறதோ கொடுக்குறதோ முடியும். ஆனால் ஓ பொறுத்தவரை யூனிவர்சல் டோனார் ஓ வந்து நம்ம எந்த பிளட் குரூப்புக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஃப் ஐஎஸ்ஆர்ஓ. இந்தியாவுடைய ரொம்ப ஒரு முக்கியமான விண்வெளி அமைப்பு தான் என்னன்னா Indian Space Research Organisation. I S R O அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் என்ன, Indian Space Research Organisation. So NASA அந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒரு அந்த விண்வெளிக்கான ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இந்தியாவிற்கான விண்வெளிக்காக உள்ள ஒரு அமைப்பு தானே I S R O, Indian Space Research Organisation. So இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் எப்போ நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஐஎஸ்ஆர்ஓ வந்து தொடங்குறாங்க. ஸோ இந்த ஐஎஸ்ஆர்ஓவுடைய தலைநகரம் எங்கே இருக்குது அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. Option A Chennai, option B Mumbai, option C Bangalore, option D Hyderabad. So ஐஎஸ்ஆர்ஓடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் சி பெங்களூரில் இருக்குது. ஓகேவா? ஐஎஸ்ஆர்ஓடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பெங்களூரில் இருக்குது. ஆனால் ஐஎஸ்ஆர்ஓடைய லான்ச் பேட் ஏவுதளம் வந்து எங்கே வச்சுருக்காங்க, சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் ஆந்திர பிரதேசத்தில் ஸ்ரீஹரிகோட்டா, ஆந்திர பிரதேசத்தில் ஸ்ரீஹரிகோட்டா அப்படிங்கிற இடத்துல கூடிய சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் என்னது, சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் அப்படிங்கிற அந்த இடத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஐஎஸ்ஆருடைய லான்ச் பேட் விண்வெளி ஏவுதளம் வந்து அங்கே வந்து வச்சுருக்காங்க. ஆனால் ஐஎஸ்ஆரோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது, பெங்களூரில், கர்நாடகாவில் பெங்களூரில் இருக்குது. இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது, ஆந்திராவையும் கர்நாடகாவையும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. ஸோ பெங்களூரில் அதனுடைய த அதனுடைய தலைமையிடம். அதே இது சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் ஸ்ரீஹரிகோட்டாவில் ஏவுதளம். Okay, who was the first Indian to win Nobel Prize? So முதல் நோபல் பரிசு வென்ற இந்தியர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. இது வந்து நம்ம போன ஒரு செட்லேயுமே வந்து பார்த்துருந்தோம். ரவீந்திரநாத் தாகூர் பற்றி கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கான ஆப்ஷன் பாருங்கள். Option A C V Raman, option B Mother Teresa, Option sorry option B Mother Teresa, option C Rabindranath Tagore, option D Amartya Sen. So இதில் யாருக்கு வந்து இந்தியாவில் முதல் முதல் நோபல் பரிசு வாங்கினா அப்படின்னா ஆப்ஷன் சி ரவீந்திரநாத் தாகூர். ஸோ இது எல்லாருமே நோபல் பரிசு வந்து வாங்கியிருக்காங்க. பட் முதல் முதல்ல இந்தியாவில் நோபல் பரிசு வாங்கினது யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு, நைன்டீன் தேர்ட்டீனில் ரவீந்திரநாத் தாகூர் என்ன பண்ணுறாரு? ரவீந்திரநாத் தாகூர் வந்து நோபல் பரிசு வந்து வாங்குறாரு. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில், நைன்டீன் தேர்ட்டீனில் ரவீந்திரநாத் தாகூர் நோபல் பரிசு வந்து வாங்குறாரு. என்ன துறையில் வந்து நோபல் பரிசு வாங்குறாரு அப்படின்னா இலக்கியத்துக்காக. ஸோ லிட்ரேச்சருக்கான நோபல் பரிசு ரவீந்திரநாத் தாகூர் வந்து வாங்குறாரு. என்ன புக்குக்காக? கீதாஞ்சலி. ஸோ கீதாஞ்சலி அப்படிங்கிற புத்தகத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ரவீந்திரநாத் தாகூர் வந்து நோபல் பரிசு வந்து வாங்குறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்தியாவில் வேற யார் யார் நோபல் பரிசு வந்து வாங்கியிருக்கா, அவங்க என்னென்ன துறைகள், இப்போ சி வி ராமன் என்ன துறை, அமர்த்தியா சென்னா என்ன துறை அப்படிங்கிற மாதிரியான ரீசெண்டாக யார் யார் மொத்தமாக இந்தியாவுடைய மொத்தமாக இந்தியாவில் யார் யார் நோபல் பரிசு வாங்கியிருக்கா, அவங்க என்ன துறையில் வாங்கியிருக்காங்க, எந்த இயர் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான நோபல் பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான நோபல் பரிசு வந்து யார் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நா நாலுக்கான நோபல் பரிசு யார் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயிலையும் பார்த்துக்கோங்க. அடுத்து ரொம்ப சிம்பிளான கொஷின், எக்கனாமியில் ரொம்ப சிம்பிளான கொஷின் கேட்டிருக்காங்க. ஜிடிபி, ஜிடிபியின் முழு பெயர் என்ன, ஜிடிபியுடைய விரிவாக்கம் என்ன அப்படிங்கிறதா வந்து கேள்வி. So option A gross domestic product, general domestic product, government domestic policy, global டொம development plan. ஓகேவா? அந்த ஜிடிபி அப்படிங்கிறதோட விரிவாக்கம் என்ன, அது வந்து நம்ம எக்கனாமியில் படிச்சிருப்போம். எக்கனாமியில் நேஷ்னல் இன்கம் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் என்ன பண்ணியிருப்போம், ஜிடிபியை பற்றி படிச்சிருப்போம். ஓகேவா? ஸோ ஜிடிபி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஜிடிபி அப்படிங்கிறது என்ன, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஜிடிபி அப்படிங்கிறது என்னன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறத நம்ம வந்து ஜிடிபி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறோம். இது என்ன அப்படின்னா இந்தியா அப்படிங்கிற அந்த எல்லை பகுதி இருக்குல்ல, இந்தியா அப்படிங்கிற டெரிட்டரி, இந்த இந்தியா அப்படிங்கிற டெரிட்டரிக்குள்ளே நம்ம எவ்வளவு மதிப்பிலான, எவ்வளோ ரூபாய் மதிப்பிலான குட்ஸ் அண்ட் சர்வீசஸ், எவ்வளோ ரூபாய் மதிப்பிலான சரக்குகள் மற்றும் சேவைகள் நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதோடைய மொத்த மதிப்பு தான் என்னென்னா இந்த ஜிடிபி அப்படிங்கிறது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ குட்ஸ் அப்படிங்கிறது என்ன, நம்ம இந்தியாவில் T V, fridge, washing machine, car, bike இந்த மாதிரி நிறையா பொருட்கள் வந்து உற்பத்தி பண்ணுறோமா. இந்த மாதிரி எத்தனை பொருட்கள் இருக்கோ அந்த பொருட்களுடைய மொத்த வேல்யூ. இப்போது இந்தியாவில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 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 கோடி டிவி, அதே மாதிரி வந்து ஒரு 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 லட்சம் கார் இந்த மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மொத்த காரு, அந்த மொத்த டிவி, இந்த மாதிரி இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டிருக்க ஒவ்வொரு சின்ன ப்ராடக்ட், எல்லா ப்ராடக்ட்டையும் சேர்த்து அதோடைய மொத்த மதிப்பு எவ்வளோ. அதே மாதிரி சர்வீசஸ், சர்வீசஸ் அப்படிங்கிறத நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அது சர்வீஸ். அதே மாதிரி நம்ம ஸ்கூலில் போய் படிக்கிறோம், அது வந்து நமக்கு சர் சேவை. இந்த மாதிரி சேவைத்துறை இருக்கு இல்லையா, இவங்களுடைய வருமானம் எவ்வளோ இருக்குது, இந்தியாவுடைய சேவைத்துறை, அதே மாதிரி சரக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறது, இது ரெண்டுலேயும் எவ்வளோ நமக்கு வருமானம் வருதோ அது எல்லாத்தையுமே சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நேஷ்னல் இன்கம் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. அந்த ஜிடிபி வச்சு தான் நமக்கு வந்து நேஷ்னல் இன்கம் வந்து கால்குலேட் வந்து பண்ணுறாங்க. ஓகே, அடுத்து ஜப்பானுடைய கரன்சியின் பேர் என்ன? ஓகேங்களா, what the currency of Japan is, ஜப்பானின் நாணயம் எது? Yen, yuan, baht, ringgit. So ஜப்பானுடைய நாணயத்தோட பெயர் என்ன? இது வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தலைப்பு. ஒவ்வொரு நாட்டுக்கும் கரன்சி இருக்கும், அதே மாதிரி பார்லிமெண்ட்டு, ஒவ்வொரு நாட்டுடைய கேபிட்டல், இந்த டாப்பிக்லேருந்து நமக்கு அதிகமான கேள்வி வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா, ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் ஒவ்வொரு நாடுகள்லேருந்தும் அந்த நாட்டுடைய கரன்சி என்ன, அந்த நாட்டுடைய தலைநகரம் எது, அந்த நாட்டுடைய பாராளுமன்றத்தின் பெயர் என்ன அப்படிங்கிற மாதிரி ஸ்டாட்டிக் ஜிகேல கண்ட்ரிஸ் பற்றின கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி ஜப்பானுடைய கரன்சி பேர் என்ன அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. ஜப்பானுடைய நாணயம், ஜப்பானுடைய கரன்சியோட பேர் என்ன அப்படிங்கிறது தான் yen, won, baht, ringgit. So இதில் ஜப்பானுடைய கரன்சி பேர் என்ன அப்படின்னா என் அப்படிங்கிறது தான் ஜப்பான் நாட்டுடைய கரன்சியோடைய பேர். அடுத்து who was the first president of India? இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர் யார்? ரொம்ப ரொம்ப ஈஸியான, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி. ஏன்னா இந்த எக்ஸாம் வந்து டென்த்து லெவல் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியான கொஸ்டினாக வந்து கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், Jawaharlal Nehru, Sardar Patel, Rajendra Prasad, doctor A P J Abdul Kalam. So இதில் ஜவஹர்லால் நேருவை நீங்கள் ஈஸியாக எலிமினேட் வந்து பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு இந்தியாவுடைய முதல் பிரதமர், இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர் கிடையாது, இந்தியாவுடைய முதல் பிரதமர். அதனால் ஆப்ஷன் ஏவை தூக்கிடுங்க. அடுத்து ஆப்ஷன் டியை பாருங்கள், doctor A P J Abdul Kalam. So doctor A P J Abdul Kalam பற்றி நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருப்போம். ஸோ ஏபிஜே அப்துல் கலாம் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு பிரசிடென்ட் வந்து கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த காலகட்டத்தில் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருந்த நபர். அதனால் ஏபிஜே அப்துல் கலாமும் கிடையாது. ஏன்னா நம்ம ரீசெண்டாக தான் ஏபிஜே அப்துல் கலாம் பார்த்துருக்கோம் பிரசிடெண்ட்டாக, அதனால் அவரும் வந்து கிடையாது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி, யார்? ராஜேந்திர பிரசாத். ஸோ ராஜேந்திர பிரசாத் இருக்கார் இல்லையா, அவர் தான் இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர். ராஜேந்திர பிரசாத் தான் வந்து இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவராக இருந்திருக்காரு. அடுத்து what is the longest organ in the human body? So மனித உடலில் மிகப்பெரிய உறுப்பு எது? Liver, heart, skin, lung. So மனித உறுப்பு உடலில் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஆர்கான் எது? ஸோ கல்லீரல், இதயம், தோல், நுரையீரல். இருக்கிறதுலே மிகப்பெரிய ஆர்கான் எது அப்படிங்கிற சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி. ஸோ ஸ்கின்னு தான் வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய ஆர்கான். அடுத்து what is the chemical name of vitamin C? So vitamin சியின் வேதியியல் பெயர் என்ன? Ascorbic acid, folic acid, niacin, pantothenic acid. So இதில் விட்டமின் சி, ஸோ ஒவ்வொரு விட்டமின்ஸுக்கும் ஒரு கெமிக்கல் ஒரு கெமிக்கல் நேம் இருக்குது. அதே மாதிரி விட்டமின் சி, ஸோ விட்டமின் சியோடைய கெமிக்கல் நேம் என்ன அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ascorbic acid. So vitamin vitamin சியோடைய chemical name என்ன? அஸ்கார்பிக் ஆசிட் அப்படிங்கிறதான் வந்து விட்டமின் சியோடைய கெமிக்கல் நேமாக இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், மித்த கெமிக்கலோடைய நேம் என்ன, மித்த மித்த விட்டமின்ஸோடைய கெமிக்கல் நேம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து who was the first woman chief minister of Indian Indian state? So India மாநிலத்தின் முதல் பெண் முதல்வர் யார்? இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபஸ்ட் இந்தியாவுடைய ஃபஸ்ட் உமன் பிரசிடென்ட் யார், இந்தியாவுடைய ஃபஸ்ட் உமன் பிஎம் யார், ஃபஸ்ட்டு சிஎம் யார், ஃபஸ்ட்டு சிஜே உமன் சிஜே யார் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு உமன் சிஎம் யார், இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு உமன் சிஎம் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. இந்திரா காந்தி, சுஷேதா கிருப்லானி, ஜெயலலிதா, மம்தா பானர்ஜி. ஓகேவா? ஸோ இதில் யார் வந்து இந்தியாவுடைய first chief minister, woman chief minister அப்படின்னா இந்திரா காந்தி கிடையாது. ஏன்னா இந்திரா காந்தியை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்திரா காந்தி அப்படிங்கிறவங்க இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு பிஎம் வந்து இருந்தாங்க. அதனால் ஆப்ஷன் ஏவை நீங்கள் வந்து ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஆப்ஷன் சி வந்து ஜெயலலிதா. ஜெயலலிதா வந்து இந்தியாவுடைய பிரசிடெண்ட்டாக, இந்தியாவுடைய தமிழ்நாட்டுடைய சிஎம் இருந்தாங்க. அது அவங்களும் வந்து கிடையாது. அதே மாதிரி மம்தா பானர்ஜி வந்து இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ கரண்ட்டில் வந்து அவங்க இதாக இருக்காங்களே, அதனால் அவங்களும் வந்து கிடையாது. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா சுஷேதா கிருப்லானி. இவங்க தான் வந்து இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு உமன் சீஃப் மினிஸ்டர், பெண் முதலமைச்சர் வந்து இவங்க தான். உத்தரப்பிரதேஷ் மாநிலத்துடைய முதல்வராக இவங்க வந்து இருந்திருக்காங்க. ஓகே, ஸோ இதோட நமக்கு இந்த previous year question analysis topic வந்து முடியுது. ஸோ அடுத்த எபிசோட்லேருந்து நம்ம கண்டென்ட் டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.